அனைவருக்கும் வணக்கம். முற்காலங்களிலே மன்னர்களாக இருந்தவர்களும் யோகிகளாக இருந்தார்கள், அல்லது யோகிகள்தான் மன்னர்களாக இருந்தார்கள். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம் என்கிற இந்த யுகங்களிலே வாழ்ந்திருந்த மன்னர்கள் அறநெறி வழுவாது ஆட்சி புரிந்தார்கள். தர்ம சிந்தனை தவறாது வாழ்ந்து காட்டினார்கள். இன்றளவும் உன்னதமான ஒரு ராஜ்யம் இருக்கிறது என்றால் அது ராமராஜ்யம்தான் என்று எல்லோரும் போற்றி புகழ்வதை பார்க்க முடிகிறது. காரணம், ஸ்ரீராமன் யோகியாக இருந்த காரணத்தால் அறநெறி வழுவாது பரதகண்டத்தை ஆண்டு வந்தார் என்று சொல்லப்படுகிறது. இப்பேற்கொற்ற ஒரு மகத்துவமான தத்துவத்தை ஸ்ரீராமபிரான் எங்கிருந்து பெற்றார் என்றால், அவருக்கு வாய்த்திருந்த குருமார்களாகிய வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், அகத்தியர் போன்ற மகரிஷிகள் மூலமாகத்தான். அப்படி வசிஷ்டரிடத்திலே இருந்து ஸ்ரீ ராமபிரான் கற்றுக்கொண்ட யோக சாதன விளக்கங்கள் யோகவாசிஷ்டம் என்கிற பெயரிலே நூலாக தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய உன்னதமான கருத்துக்களை நாம் தொடர்ந்து வாசித்து வருகிறோம். பொதுவாக யோக சாதனத்திலே ஈடுபடக்கூடியவர்கள் எடுத்த எடுப்பிலேயே முழுமையான ஞானத்தை பெற்றுவிடுவது இல்லை. வாழ்க்கையிலே சில சறுக்கல்கள் இருக்கத்தான் செய்யும். மேடு பள்ளங்களை கடந்துதான் ஒருவர் ஞானியாக முடியும். ஞானி என்று ஆகிவிட்ட ஒருவர் அஞ்ஞானியாக இருந்துதான் ஞானியாக மாறியிருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. ஞானத்தை அடைவதற்கு முன்பு எல்லோருமே அஞ்ஞானிகள்தான். எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டே எவரும் பிறப்பதில்லை. வாழ்க்கையிலே அவரவர்களுடைய தன்முனைப்பின் காரணமாகவே நல்லவற்றை கற்கிறார்கள், நல்லவர்களாக வாழ்கிறார்கள். வசிஷ்டர் தன்னுடைய அனுபவத்தை ஸ்ரீராமனுக்கு சொல்லுகிறார். அது என்ன என்பதை இன்று பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் இந்த பிரம்மாண்டம் ஒரே சாந்தமயமாயும் அறிவுமயமாயும் இருந்தது. அப்பொழுது நியதியை தழுவி இவ்வறிவுக்கடலில் ஒரு அசைவு ஏற்பட்டது. இந்த அசைவினால் தோன்றியதே சிருஷ்டி கர்த்தாவாகிய பிரம்மா. அவரது செயல் சிருஷ்டியே. பல யுகங்கள் இந்த சிருஷ்டி ஏற்பட்டு வந்த பிறகு இவைகளுக்கு ஒரு முடிவு வேண்டாமா என்ற எண்ணம் அவர் மனத்திலே உதிக்க அப்பொழுது என்னை சிருஷ்டி செய்தார். பிரம்மாவினால் படைக்கப்பட்ட பிரம்மபுத்திரனாகிய நானும் அறிவு ஒளியாகவே இருந்தேன். ஆனால் இப்படி இருப்பதால் தன் எண்ணம் நிறைவேறாது என்று ஒரு அசைவால் அறிவாய் இருக்கும் என் நிலைமையை கலக்கி சம்சாரத்தில் ஈடுபடும்படியாக செய்துவிட்டார். இந்த ஸ்திதியிலே நான் கொஞ்ச காலம் இருந்து மிகவும் துக்கித்து பிறகு விவேகம் கொஞ்சம் உதித்து அதனால் சம்சாரத்திலிருந்து விடுபட்டு கொள்ளும் எண்ணம் மேலிட்டு பிதாவாகிய பிரம்மாவையே இதற்கு வழிகாட்டும்படி வேண்டிக் கொண்டேன். இதற்கு இணங்கி எனக்கு உபதேசம் செய்ய அதன் பலனாய் சீக்கிரம் பழைய நிலைமையை அடைந்தேன். ஞானம் மீண்டும் ஏற்பட்டதிலிருந்து நான் அதே நிலைமையில்தான் இருந்து வருகிறேன். எனக்கு இப்பொழுது வாழ்க்கையில் அடைய வேண்டியது ஒன்றுமில்லை. ஆயினும் உலகத்திற்கு ஞான மார்க்கத்தை உபதேசிக்கும் பொருட்டே நான் உயிர் வாழும் கருத்து என்று வசிஷ்டர் ஸ்ரீராமனிடத்திலே சொல்லுகிறார். இதன் பொருள் என்ன? ஏற்கனவே பற்பல பிறவிகளை எடுத்தாகிவிட்டது. ஒவ்வொரு பிறவியிலும் பராபரம் நமக்கான வாய்ப்புகளை கொடுத்தே வந்திருக்கிறது. முந்தைய பிறவியிலே ஓரளவு ஞானத்தை அடைந்திருந்தாலும் கூட கர்மவினைகள் காரணமாக மறுபடியும் ஒரு மனித உடல் எடுத்து பிறக்க வேண்டியதாகிவிட்டது. இந்த உடல் எடுத்த போது முந்தைய கர்மவினைகளின் காரணமாக முந்தைய பிறவியிலே பெற்றிருந்த ஞானம் என்பதும் மறைக்கப்பட்டு விட்டது. மறுபடியும் ஆரம்பத்திலே இருந்து இவற்றையெல்லாம் அறிய வேண்டியது அவசியமாகிறது. ஞானத்தை அடைந்துவிட்ட ஒருவன் சம்சார பந்தத்திலே ஈடுபடுவது இல்லை. மறுபடி ஒரு பிறவி ஏற்பட்ட போது ஞானம் மறைந்துவிட்ட காரணத்தால் அறியாமையின் காரணமாக மறுபடியும் மறுபடியும் சம்சார பந்தத்திலே ஈடுபடும்படியான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதன் பிறகு மறுபடியும் தன்முனைப்பால் முயன்று ஞானத்தை ஒரு யோக சாதகன் உருவாக்கி கொள்ளுகிறான். இதைத்தான் இங்கே வசிஷ்டர் வேறு விதமாக சொல்லுகிறார். பிரம்மா என்னை படைத்தார், நான் ஞானியாக இருந்தேன், அஞ்ஞானியாக மாறிவிட்டேன். பிறகு பிரம்மாவை கேட்டேன், அவர் எனக்கு இரக்கம் காட்டினார், மறுபடியும் ஞானியாகிவிட்டேன் என்று சொல்லுவதிலிருந்து இது ஏதோ சாதாரண மனித பிறவி குறித்தான விளக்கம் என்று கருதிவிடலாகாது. உண்மையிலேயே மனிதர்கள் ஆரம்பத்திலே அஞ்ஞானிகளாக இருந்து அதன் பிறகு மறுபடியும் முயன்று ஞானிகளாக மாறுகிறார்கள் என்பதே பொருளாகிறது.
இந்த இப்பிறவியிலே நாம் கொண்டிருக்கக்கூடிய இந்த உடலிலே அஞ்ஞானம் ஞானம் ஆகியவை மாறி மாறி வருகின்றன. கர்மவினைகள் பூஜ்ஜியமாக மாறிவிட்டால் முத்தி மோட்சம் என்பது ஏற்பட்டுவிடும். பிறவா பெருநிலையை எய்திவிட முடியும். ஆனால் இந்த பிறவியிலே ஏதோ ஒரு காரணத்தால் முத்தியை பெற முடியாது போய்விட்டால் நாம் பெற்றிருந்த இந்த ஞானம் அப்படியே ஆன்மாவோடு தொடர்ந்து வருமா என்றால் இல்லை. மறுபிறவியிலே நம்மோடு தொடர்ந்து வரக்கூடியது நாம் பெற்ற ஞானமோ அல்லது அஞ்ஞானமோ அல்ல. நம்முடைய பாவ புண்ணியங்கள் என்கிற கர்மவினைகள் மட்டுமே நம்முடைய ஆன்மாவிலே பதிய வைக்கப்படுகின்றன. ஞானம் அங்கே இருந்து துடைத்தெறியப்படுகிறது. மறுபடியும் ஒரு பூஜ்ஜியம், மறுபடியும் ஒரு அஞ்ஞானம், மறுபடியும் ஒரு ஞானம், இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை நடைபெறும் என்று மிக அழகாக வசிஷ்ட முனிவர் தன்னுடைய அனுபவத்தை ஸ்ரீராமனுக்கு சொல்லுகிறார். பிரபஞ்சம் இயற்கையில் அறிவுமயமாய் உள்ளது. சமுத்திரத்தில் ஏற்படும் ஒரு அலை போல் இந்த அறிவு கடலில் நியதியின் காரணமாகவே, அதாவது தனக்குத்தானாகவே அசைவு ஏற்பட்டு சிருஷ்டி உண்டாகிறது. சிருஷ்டி ஏற்பட்டவுடன் எல்லை இல்லாமல் பெருகி பிரபஞ்சம் விஸ்தாரமடைகிறது. கிரியைகள் அதிகரித்தும் வருகின்றன. இச்சிருஷ்டி கிரமமாக பஞ்சபூதங்கள், பிறகு மரவர்க்கங்கள், அப்புறம் ஜீவஜந்துக்கள் எல்லாம் அடுத்தடுத்து ஏற்பட்டு கொண்டே வந்து கடைசியாக மானுட ஜந்துவாக முடிகிறது. மானுட ரூபம் தரித்த பிறகுதான் சம்சார நிலையில் சுழன்று வருவதன் காரணம் என்ன என்கிற விசாரணை செய்வதற்கும் அதிலிருந்து விடுதலை அடைய பிரயத்தனம் செய்வதற்கும் விவேகம் உதிக்கின்றது. இந்த முயற்சியின் பலனாக ஞானம் சித்தித்து சுயநிலை அடையப்படுகின்றது. இங்கே அழகாக சிருஷ்டியின் சுழற்சியை பற்றி வசிஷ்டர் வர்ணிக்கிறார். முதலிலே பூச்சியம். அந்த பூச்சியம் என்கிற நிலை பரவெளியிலே இருக்கிறது. அதுதான் ஆன்மாக்களின் யதாஸ்தானம், உண்மையான இருப்பிடம். அதன் பிறகு சலனம் ஏற்பட்டு கர்மவினை காரணமாக சிருஷ்டி ஏற்படுகிறது. அந்த சிருஷ்டியும் பஞ்சபூதங்களாக முதலிலே வந்து அதன் பிறகு மற்ற ஜீவராசிகளாக மாறுகிறது. மரங்கள், செடிகள், கொடிகள், ஜீவராசிகள் என்பதாக மாறுகிறது. இப்படி ஒவ்வொன்றாக பரிணாம வளர்ச்சியிலே ஆன்மா மெல்ல மெல்ல பிரகாசம் பெற்று அடுத்தடுத்த உடல்களை அடைந்து கடைசியாக மனித உடலை அடைகிறது என்று குறிப்பிடுகிறார். இதிலிருந்து மனித உடல் அல்லது மனித பிறவி என்பதுதான் பரிணாமத்தினுடைய கடைசி பிறவி என்று அறிந்து கொள்ள முடிகிறது. மனித பிறவிக்கு அடுத்தபடியாக யோகம், ஞானம், பரவழி சஞ்சாரம் என்பதாக மாறுகிறதே அல்லாது மனித பிறவிக்கு அடுத்து வேறு எந்த உயர்ந்த பிறவியும் இல்லை என்பது இதன் பொருளாகிறது.
உலக வாழ்க்கை என்கிற மாயையிலே சிக்கி தவிக்கக்கூடிய மனிதர்கள் தங்களுடைய பிறவியை பற்றி முழுமையாக அறிந்திருக்கவில்லை. எப்போது அறிந்து கொள்கிறார்களோ அப்பொழுது தங்களுடைய உற்பத்தி ஸ்தானமாகிய பரவெளியை பற்றி தெரிந்து கொள்ளுகிறார்களோ அப்போதே பிறவி என்பது முடிவுக்கு வந்துவிடுகிறது. மறுபடியும் கீழ்மையான பிறவிகளை எடுப்பதில்லை. மனிதராக பிறந்த பிறகு மறுபடியும் கீழான பிறவிகளை எடுப்பதில்லை. ஏற்கனவே அந்த பிறவிகளை எல்லாம் எடுத்து முடித்தானது என்று கருதுவதற்கு இடம் இருக்கிறது. வசிஷ்டர் இங்கே ஸ்ரீராமனுக்கு சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் மிகவும் உயர்ந்த தத்துவங்களை கொண்டவையாக இருக்கின்றன. கிரியைகள் என்று அழைக்கப்படக்கூடிய உடல் இயக்கங்கள் காரணமாக மனிதர்கள் புலன்கள் வழியாக இந்த உலகத்தோடு இணைந்து இந்த உலகத்தை பலவாறாக கட்டமைக்கிறார்கள். ஆனால் அதன் பிறகு ஏதோ ஒரு காலகட்டத்திலே தங்களை பற்றியதான சிந்தனை ஏற்பட்டு ஆராய்ந்து நாம் வந்தது பராவரத்தனம் இருந்து இந்த அற்ப உடல் வாழ்க்கை நமக்கு அவசியமில்லை என்கிற முடிவை எடுக்கும் போது யோகியாக மாறுகிறார்கள். இதைத்தான் இங்கே வசிஷ்ட முனிவர் ஸ்ரீராமனுக்கு சொல்லுகிறார். வசிஷ்டர் மேலும் சொல்லுகிறார், பிரயத்தனத்தின் காரணமாக கிடைக்கும் பலன்களைத்தான் ஜனங்கள் தெய்வ சங்கல்பமாக எண்ணுகிறார்கள். வாஸ்தவத்தில் பலன்கள் மேலே சொல்லியபடி அவரவருடைய பிரயத்தனங்கள் இன்றி கிடைப்பதில்லை. இந்த பிரயத்தனங்கள் இப்பிறப்பிலாவது முற்பிறப்பிலாவது செய்யப்பட்டிருக்கலாம். மேலும் இப்பிரயத்தனங்களுக்கு காரணம் மனதே. ஆகையால் தெய்வத்தால் நடக்க வேண்டியது ஒன்றுமில்லை. மனத்தின் ஆறுதலுக்காக கற்பிக்கப்பட்டதே தெய்வம். ஆகவே தற்சமயம் நமக்கு ஏற்படும் அனுபவங்களுக்கு காரணம் இப்பொழுது செய்யும் கோரிக்கைகளோ பூர்வ வாசனைகளோ ஆகும். பூர்வ வாசனை எப்படி இருந்த போதிலும் தங்கள் முன்னேற்றத்தின் பொருட்டு ஜனங்கள் இப்போது நல் வழிகளில் பிரயத்தனம் செய்து வருவதுதான் முறை. இவ்விதம்தான் பலனை சீக்கிரம் அடையலாம். பூர்வ வாசனை ஒரு சமயம் விரோதமாக இருப்பினும் இன்னும் அதிக பிரயத்தனத்திற்கு அதுவே காரணம். ஆகையால் பிரயத்தனமே பிரதானம் என்று கருதி நல்ல சாஸ்திரங்களை படித்து ஆராய்ச்சி செய்தும் அல்லது தகுந்த பெரியோர்களின் சகவாசத்தை அனுசரித்தும் ஞான மார்க்கத்தை கடைபிடிக்க வேண்டும். இதற்கு மனமே பிரதானம். இந்த மனதை கொஞ்சம் கொஞ்சமாக பலாத்காரம் இல்லாமல் வசப்படுத்துவதிலேயே பௌருஷத்தை செலுத்த வேண்டும். இங்கே வசிஷ்டர் பௌருஷம் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். பௌருஷம் என்பது ஆண்மை.
ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் எத்தனை உயர்ந்தவர் என்பதை நாம் வாசித்து வரக்கூடிய அனைத்து மகான்களுடைய நூல்களிலும் பார்க்கக்கூடிய வார்த்தைகளை கொண்டு சீர்தூக்கி பார்த்து கொள்ள வேண்டியதாகிறது. சித்தவேதத்திலே ஞானபிதா சொன்னார், மனம் என்பது பெண்ணாக இருக்கிறது, சித்தம் என்கிற அறிவு ஆணாக இருக்கிறது. எப்பொழுது சித்தம் என்கிற அறிவு மனமாகிய பெண்ணை அடக்கி ஆள்கிறதோ அப்பொழுதுதான் புருஷனாகி தீர்வது, அதாவது ஆண்மகனாக மாறுவது என்று சொல்லியிருந்தார். அச்சடித்தபடியாக அதே கருத்துக்களை இங்கே வசிஷ்ட முனிவரும் சொல்லுவதை பாருங்கள். சாஸ்திரங்களை படித்தாலும் ஆராய்ச்சிகளை செய்து பார்த்தாலும் பெரியவர்கள் சகவாசத்தை அனுசரித்திருந்தாலும் என்ன செய்திருந்தாலும் அவரவர் மனம் என்பது பக்குவப்படாத வரையிலும் ஞானம் என்பது கிடைக்காது. இதைத்தான் இங்கே வசிஷ்ட மகரிஷி ஸ்ரீராமனுக்கு சொல்லுகிறார். காரணம், மனம்தான் புலன்கள் வழியாக இந்த உலகத்தோடு நம்மை இணைத்து வைத்திருக்கிறது. அந்த மனதை ஒரேயடியாக அடக்கிவிட முடியுமா என்றால் இல்லை, அடக்க முடியாது. காரணம், மனம் அடங்கும் போது அது குருவாக மாறும். ஆனால் மனதை அடக்குவது அத்தனை எளிதான காரியம் அல்ல. முதலில் மனதோடு உறவாட வேண்டும். மனதோடு இதமான வார்த்தைகளை சொல்லி சம்பாஷணை செய்ய வேண்டும். மனதை லயப்படுத்த வேண்டும், மனதை வயப்படுத்த வேண்டும். அதன் பிறகுதான் அதை பிடிக்க முடியும். இதை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அனுபவத்திலே பார்க்க முடியும். ஏதோ ஒரு மந்திரத்தை சொன்ன மாத்திரத்திலே மனம் அடங்கிவிடுமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏதோ சற்று வளைந்து கொடுக்கும். வளைந்த மனம் அகப்படுமா என்றால் அகப்படாது. மனதை கட்டுவதோ மனதை பிடிப்பதோ மனதை அடக்குவதோ அவ்வளவு எளிதான காரியமில்லை. பலாத்காரத்தை கொண்டு மனத்தை நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துவிட முடியாது. உண்மையிலேயே இடைவிடாமல் செய்யக்கூடிய முயற்சிகள் மாத்திரமே நம்மை மேன்மையான நிலைக்கு இட்டுச் செல்லும் என்பதையே வசிஷ்ட முனிவர் ஸ்ரீராமனுக்கு சொல்லுகிறார். ஆனால் இதை ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு செய்துவிட முடியுமா என்றால் இல்லை. சிறுவயது முதலே இவற்றை பழக ஆரம்பிக்க வேண்டும். என்னுடைய குடும்ப கடமைகள் இருக்கின்றன, உலக கடமைகள் இருக்கின்றன என்பது பிராயத்திற்கு பிறகு நான் இந்த ஞானத்தை கற்க ஆரம்பிப்பேன் என்பதாக ஒருவர் கருதி இருந்தால் அவர் தோற்று போவார். ஞானத்தை குறித்தான தேடுதல், அது சார்ந்து ஏற்படக்கூடிய பயிற்சிகள் இளம்பிராயத்திலேயே தொடங்கப்பட வேண்டும். காலம் கடந்து செய்யக்கூடிய பயிற்சிகள் எந்த ஒரு நல்ல விளைவுகளையும் கொடுக்காது. இளமையில் கல் என்றே நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். அது எந்த கல்வியாக இருந்தாலும் இளம் வயதிலேயே கற்க வேண்டும். இதற்கு விஞ்ஞானபூர்வமான விளக்கத்தையும் சொல்லலாம். விஞ்ஞானம் சொல்லுகிறது, மனிதன் தலையிலே பிரதானமான உறுப்பு மூளை. இந்த மூளை இயங்குவதற்கு சில வகையான செல்கள் இருக்கின்றன. அந்த செல்களுக்கு நியூரான்கள் என்று பெயர்.
ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட அளவிலே புதியதாக நியூரான்கள் உற்பத்தியாகின்றன. இன்று ஒருவர் ஒரு புதிய விடயத்தை கற்றுக்கொண்டு விட்டார் என்றால் அந்த கற்றுக்கொண்டதின் பதிவுகள் நியூரான்களில் பதியப்படுகின்றன. எந்த விதமான பதிவும் இல்லாத நியூரான்கள் அழிந்து விடுகின்றன. மறுநாள் மறுபடியும் புதியதாக நியூரான்கள் உற்பத்தியாகின்றன. இந்த உற்பத்தி அழிவு என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நின்று விடுகிறது. 50 பிராயங்களை கடந்த பிறகு நியூரான்கள் உற்பத்தி இல்லாதாகிறது. அப்போது புதிதாக எதையும் கற்றுக்கொள்ளவும் முடியாது, கற்றுக்கொண்டதை நினைவில் வைத்துக் கொள்ளவும் முடியாது. இது காரணமாகவே முதியவர்கள் பழங்கதைகளை பேசுவதையும் காலையிலே செய்ததை மறந்து விடுவதையும் பார்க்க முடிகிறது. இளம்பிராயம் என்பதுதான் கற்பதற்கு ஏற்ற பிராயம். இளம்பிராயத்திலேயே முயன்று நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய ஞானிகள் மகான்களுடைய நூல்களை வாசித்து அவற்றின் உண்மை கருத்துக்களை தலைக்குள்ளே இருக்கும் நியூரான்களிலே பதிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதை சரியாக செய்ய தவறிவிட்டால் முதியவர்களாக மாறிய பிறகு இவற்றை கற்றுக்கொள்ள முடியாது. இங்கே என்னுடைய ஒரு சிறிய அனுபவத்தை சொன்னால் பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். என்னிடத்திலே ஜோதிடம் கற்றுக்கொள்வதற்காக 70 பிராயம் கொண்ட ஒருவர் வந்திருந்தார். இத்தனை வயதிற்கு பிறகு நீங்கள் இதை கற்று என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டேன். கற்பதற்கு வயது தடையில்லை, எனவே எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கேட்டார். நானும் அவருக்கு பொறுமையாக ஜோதிடத்தின் நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்தேன். இன்று கற்றுக் கொடுத்ததை கற்றுக் கொடுத்த போது சரியாக புரிந்து கொண்டு அப்படியே அதை பயிற்சி செய்து காட்டுவார். மறுநாள் முதல் நாள் கற்றவற்றையெல்லாம் மறந்துவிட்டேன், எனக்கு நினைவில்லை என்று சொல்லுவார். இதை அனுபவத்திலே பார்த்திருக்கிறேன். முதுமை கற்பதற்கான பருவம் இல்லை, அசை போடுவதற்கான பருவம். எனவே எதை கற்பதாக இருந்தாலும் இளமையிலேயே கற்றுவிடுங்கள் என்று வசிஷ்டர் ஸ்ரீராமனுக்கு சொன்ன கருத்துக்கள் நம் அனைவருக்கும் பொருந்தும் தானே. மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.